கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான ப்ரேயர் பாயிண்ட் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ரீசெண்டான நாட்கள்ல மாணவர்கள் எல்லாம் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ்லாம் கேள்விப்படுறோங்க. அவங்க ஏன் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய மனநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சில பிரச்சனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மன அழுத்தங்கள். 10th 12th பசங்களுக்கு எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர்டு எக்ஸாம் வருது, இதுக்கு முன்னாடி நம்ம எழுதுனதெல்லாம் கிடையாது, என்ன பண்ண போகிறோம், எழுத போகிறோம், எப்படி எழுத போகிறோம், எழுதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்னவா இருக்கும், பெருசாகி நம்ம என்ன ஆக போகிறோம், அதே போல் நம்மளுக்கு பெருசானதுக்கப்புறம் என்ன வேலை செய்ய போகிறோம், நம்மளுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அது மட்டும் இல்லாமல் அந்த லவ் பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பலாமா வேண்டாமான்னு தெரியாமல் நம்பி ஏமாந்து சிலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் திணறி தன்னுடைய வாழ்க்கையை அவங்களே முடிச்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், உன்னுடைய வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினைன்னு சொல்லி வேத வசனம் நம்மளுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்குதுங்க. பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில சின்னதுலேருந்து இது வரைக்கும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து பராமரித்து நடத்தி வருகிறவராக இருக்கிறாருங்க. ஆனால் இந்த வாலிப பிராயம் வரும்போது நம்ம கர்த்தரை நம்பாம மனுஷங்களை நம்பியோ, அதுக்கப்புறம் இவங்க நம்மளை நல்லவங்க, இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க, இவங்களை நம்ம நம்பலாம் அப்படின்னு சொல்லி மனுஷங்களை நம்பி பிசாசினுடைய வழிகளில் நடக்கிறவர்களாய் நம்ம நடக்கிறதுனால பிசாசு சில நேரங்களை நம்மளை வஞ்சிச்சு நம்மளை ஏமாத்திடுறாங்க. ஆனால் நம்ம கர்த்தரையே உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் போது, கர்த்தரே உண்மையான தேவன் என்று நாங்கள் நம்பி இருக்கும்போது, வாலிப பிராயத்தில் கர்த்தரையை உறுதியாக பிடித்து கொண்டு நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களுக்கு நம்ம நகரும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதித்து நடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்க. பாருங்க, இந்த சென்சஸ் எல்லாம் எடுத்ததில் நம்ம பார்க்கிறோம், இந்த தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு 1500 பேர் செத்து போறாங்கன்னு சொல்லி அந்த சென்சஸ் சொல்லுதுங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அளவில் மாணவர்கள் அதிகமாக தற்கொலை பண்ணுற மாநிலமாக எது இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் இருக்குது, இரண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம சென்சஸ் எல்லாம் நிறையா சொல்லுதுங்க. இதற்கான காரணங்கள் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தரை நம்பாம எல்லாரும் மனுஷங்களை நம்பி இவங்க நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நம்பி ஏமாந்து கர்த்தரை விட்டு வழி விலகிறதுனால தான் சாத்தான் சில நேரங்களை நம்மளோட மனசை மாற்றி நம்ம இதுக்கு மேலே சிற்றின்பங்கள், உலக சிற்றின்பங்களின் மேலேயோ இச்சைகளின் மேலேயோ நம்மளுடைய நாட்டத்தை மாற்றி படிப்பிலிருந்து நம்மளை விலக்கி சில நேரங்கள் நம்மளோட வாழ்க்கையில சீரழித்து விடுறாங்க. எனவே இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்போதும் உறுதியாக கர்த்தரை நம்பி இருக்கும் போது, வேதத்துல வாசிக்கிறது போல எப்போது நம்மளை உருவாக்கின சிருஷ்டிகரை நம்ம நம்பி இருக்கும் போது, அவருடைய பாதத்தை நம்ம உறுதியாக பற்றி கொண்டு இருக்கும் போது, தம்மை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறவர்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறது போல, கர்த்தர் எப்போது நம்மளோடு கூட இருந்து நம்மளை அசைக்க விடாம நம்மளை ஆசீர்வதித்து நடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்க. எனவே இப்போது என்னோடு கூட சேர்ந்து அந்த வாலிபர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளோட ஜெபத்தை கேட்டு அப்படிப்பட்ட தற்கொலை பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுடைய எண்ணத்தை கர்த்தர் மாற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்போது நாம ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. கிருபையின் ஆவியானவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தாவே, நாசியின் சுவாசத்தை எங்கள் மேல ஊதி எங்களை ஜீவ ஆத்மாவா மாற்றி வச்சிருக்கீங்களே, அதற்கு அவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இது வரைக்கும் கர்த்தர் எங்களை நடத்தி வந்திருக்கீங்களே, அதற்கு அவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இனிமேலும் கர்த்தர் நீங்க எங்களை நடத்த போறீங்களா, அதற்கு அவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இது வரைக்கும் உங்களுடைய கிருபையின் கரம் எங்களோடு கூட இருந்து நடத்துதே, அதற்கு அவளுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைய தினத்துல கர்த்தாவே ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட ஜெபிக்க போறேன் தகப்பனே. இந்த வாலிபர்கள் எல்லாரும் நம்ம பாவத்தின் வழிகளிலும் சாபத்தின் வழிகளிலும் மாட்டி கர்த்தாவே அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம சிக்கி தங்களோட வாழ்க்கையை அவர்களே முடித்துக் கொள்றாங்க தகப்பனே. கர்த்தாவே, நீங்க ஜீவ சுவாசத்தை ஊதி உங்களை தாயின் கருவில பொருத்தும் போதே ஒரு நோக்கத்தோட பொருத்துனீங்கன்னு சொல்லி நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. அந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு, அந்த நோக்கத்திலிருந்து எங்களை வழி விலக்கும்படிக்கு சாத்தான் மறைவான கண்ணிகளை எங்களுக்கு விரோதமாக வைத்து எங்களை அதில் அகப்படும்படியாக அவன் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க தகப்பனே. எங்களுடைய தூதர்களை அனுப்பி எங்களை தாங்குகிற கர்த்தர் எங்களோடு எப்போது கூட இருந்து நடத்துங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்போதைக்கும் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற வாலிபர்களை உங்களுடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. நீர் அவர்களுடைய தற்கொலை எண்ணங்களை கர்த்தர் நீங்க மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. வேதத்துல வாசிக்கிறோம் கர்த்தாவே, ராஜாக்களினுடைய இருதயங்களை தண்ணீர்களை போல திருப்புகிறீர் என்று சொல்லி நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. ஆமென். அந்த வேதத்துல நாங்கள் வாசிக்கிறோம், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. அதே போல எப்போதும் எங்களோட வழிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உம்முடைய வசனங்களை நாங்கள் இன்னும் படிக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உம்முடைய வசனங்களினால கர்த்தர் நீங்களை நடத்துங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறது போல கர்த்தாவே எல்லா வாலிபர்களையும் உம்முடைய கிருபையின் கரத்துல ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. கோழி தன் குஞ்சுகளை கூட்டிலே சேர்த்து வைத்து அதை மறைத்து பாதுகாக்கிறது போல கர்த்தாவே எல்லா வாலிபர்களையும் உம்முடைய கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. உன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் இனி ஒருபோதும் மாணவர்கள் வாலிபர்கள் யாரும் தற்கொலை பண்ணாதபடிக்கு அவங்கள வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள்ல இருந்து, அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து கர்த்தாவே அவர்களை தூக்கி எடுத்து அவங்கள உயர்ந்த ஸ்தலங்களில கொண்டு போய் நிறுத்துங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. லவ் பிரச்சனைகள், லவ் மேட்டர்ல லவ் பிரச்சனைகள் இருக்கிற சகல பிரச்சனைகளையும் கர்த்தாவே நீங்க மாற்றுங்க. அந்த காதல் என்கிற பிசாசிலிருந்து, அந்த மோகத்திலிருந்து கர்த்தாவே அவர்களுக்குரிய ஒரு விடுதலை கர்த்தர் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. போதை பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிற வாலிபர்களை கர்த்தாவே நீங்க விடுவீங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. அந்த பழக்கங்கள்ல இருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தாவே நீங்க விடுதலையாக்குங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் இன்னும் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, அந்த வாலிபர்களும் உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதிரி பாவங்கள்ல இருந்தும் சாபங்கள்ல இருந்தும் கெட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு கிட்ட இருந்து, அதே போல் எப்படி படிக்க போறேன்ற அந்த தோல்வி பயத்திலிருந்து, எப்படி நம்ம அடுத்த கட்டங்கள் நகர போறோங்கிற அந்த எதிர்காலத்தை குறித்த அந்த பயங்கள் இருந்து கர்த்தாவே அவர்கள் வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. வேதத்துல நாங்கள் வாசிக்கிறோம், விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி என் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், என் மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்ற வார்த்தையின்படியாக எங்களோட வாழ்க்கையை கர்த்தாவே விடியற்கால வெளுப்பை போல கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. அடுத்த கட்டங்களுக்கு எங்களோட வாழ்க்கையை நகரட்டும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எப்படி குயவன் கையில இருக்கிற களிமண்ணை போல உம்முடைய கிருபையின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் மண்ணா இருக்கலாம் தகப்பனே, ஆனா உம்முடைய கிருபையின் கரத்துல வந்ததுக்கு அப்புறம் குயவனை வந்து எப்படி அந்த பானையை வனைந்து, எப்படி அந்த பானையை வனைந்து அதை ஆசீர்வதித்து பலருக்கும் பயனுள்ளதாக அதை மாற்றுகிறாரோ, அதே போல எங்களோட வாழ்க்கையை உம்முடைய கிருபையின் கரத்துல ஒப்பு கொடுக்குற எங்களை போல வாலிபர்களையும் மாணவர்களையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு பாஸ்ட் லைஃப் எப்படி வேணாலும் இருக்கலாம் தகப்பனே, அந்த பிரசன்ட்ல இருந்து இந்த ஃபியூச்சர் வரைக்கும் அவர்கள் எப்போதும் உமக்கென்று சாட்சியாக ஜீவிக்கிறவர்களாக கர்த்தர் நீங்க மாற்றுங்க. கர்த்தரே உண்மையான தேவன் என்று எத்தனை பேர் எதிர்த்து வந்து அவர்களுக்கு விரோதமாய் நின்னாலும் கர்த்தரே தேவன் என்று எப்படி எலியா முழங்கி சொன்னாரோ, அதே போல நாங்களும் ஒரு நம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்து உமக்காக சாட்சியாக ஜீவிக்க உம்முடைய எழுப்புதலுக்கு ஒரு பெரிய ஒரு பாத்திரங்களாக உம்முடைய பூமியை அசைக்கிறவர்களாக எல்லாரோட வாலிபர்களும் மாற கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற தற்கொலை எண்ணங்களை கர்த்தர் நீங்க மாற்றுங்க. இன்றிலிருந்து அவர்கள் வாழ்வில் ஒரு புதிய துவக்கங்கள், இன்றிலிருந்து அவர்கள் எண்ணங்கள் இருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்துல வெட்டப்பட்டு போகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றிலிருந்து கர்த்தா அவர்கள் வாழ்க்கையை கர்த்தர் நீங்க மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இன்றிலிருந்து அவங்களோட மனதுல தற்கொலை எண்ணத்தை கொண்டு வருகிற சகல சாத்தானுடைய கிரியைகளை இயேசுவின் வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்துல கர்த்தாவே முறிக்கப்பட்டு போகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபையின் அனாதியின் பிரசன்னம், உம்முடைய மகிமையின் கிருபையின் கரம் எங்களோடு கூட நாங்கள் ஆசீர்வதித்து நடத்தணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிற அபிஷேகத்தினால் நுகங்கள் முறியும் என்ற வார்த்தையின்படியாக சாத்தான் வாலிபர்களுடைய மைண்டிலையும் மாணவர்களுடைய மைண்டிலே கட்டி வைத்திருக்கிற எல்லா சிந்தையின் கட்டுகளை கர்த்தர் நீங்க வெட்டுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஸ்கூல் காலேஜ் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் நல்லா படிக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. அவர்கள் வாழ்வில் இருக்கிற கஷ்டங்களை நீங்க மாற்றுங்க. அவங்க அப்பா அம்மாவை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் நீங்க உங்களுடைய உள்ளங்கைகளை வரைந்து ஆசீர்வதித்து பாதுகாத்து இன்னும் அவர்களை வாழ்க்கையில வெற்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் காண கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். உங்களுடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற மகிமையின் தேவன் கூட எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.